வணக்கம். நம்ம கடை ஜெகதீஷ் gems, Coimbatore town hall, Rajashree document register ஆப்போசிட்ல மாடியில் இருக்கு. நம்மளோட வியாபாரம் நவரத்தின உபரத்தின வியாபாரம். மோதிர கற்கள், நெக்லஸ்க்கு போட வேண்டிய கற்கள் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதில் மாலைகள் கிடைக்கும், பிரேஸ்லெட்ஸ் கிடைக்கும். எது வேணாலும் மட்டும் கீழே ஸ்க்ரோல் நம்பர் கால் பண்ணுங்க. டீட்டெயில் ஃபுல்லாக வாட்ஸ்அப் பண்ணுவோம். இது பாருங்க, ரூபி மாலை, டாப் குவாலிட்டி. இது மல்டி சஃபயர் மாலை, பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இது ஈரான் ஈரான் டர்காய்ஸ் மாலை, ரொம்ப அருமையா இருக்கும். First class quality, top quality இது. இது வந்துட்டு ஆம்பர் மாலை. இது வந்து பாருங்க, எமரால்டு மாலை, டாப் குவாலிட்டி. இது பார்த்து நிறைய பேர் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த ரேட்டை பார்த்து பயந்துட்டு ஒதுங்கிறாங்க. அவங்களுக்காக சிந்தட்டிக் எமரால்டு மாலை நம்ம வாங்கி வச்சுக்கோ. இதுல three line, four line, five line, six line, seven line வரை நம்மள்ட்ட இருக்குங்க. இது நவரத்ன மாலை. நவரத்ன மாலை நம்மள்ட்ட ஐம்பது கேரட், எழுபது கேரட், நூறு கேரட் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அப்புறம் இது பாருங்க, புலிப்பல்லு. புலிப்பல்லு ஒரிஜினல் புலிப்பல்லு கிடையாது. செர்பன்டைன் சொல்லிட்டு ஒரு ஸ்டோன். அந்த ஸ்டோன்ல வர இதே அந்த ஸ்டோன் இதே கலருக்கு இந்த ஷேப்ல நம்ம கார்விங் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி யானை தந்தம் அதே மாதிரி தான் சர்பன்டைன் ஸ்டோன். இது சம்பந்தப்பட்ட stones எது வேணும்னாலும் கீழே ஸ்க்ரோல் நம்ம கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணுவோம், டீட்டெயில் வாட்ஸ்அப் பண்ணுவோம். கல் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா அமௌண்ட் சொல்ல கூகுள் பே பண்ணா கொரியர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.